இன்றைக்கி இந்த மீன் குழம்பு செய்ய போகிறேன். இந்த மீன் பேர் நூலாய். நல்லாயிருக்கும் இது. இது எப்படி நான் மிளகு ஜீரகம் போட்டு நான் எப்படி வைக்கிறேன்ட்டு பாருங்கள். கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். இதில் வந்து மஞ்சள் தூள், சால்ட்டு, வெறும் மிளகாத்தூள் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை இதில் இது மேலே இந்த இதெல்லாம் இந்த மசாலாவை தடவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். 10 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணி வச்சிடணும். இந்த மீனில் வந்து இந்த தூள் போட்டு எப்படி வைக்கிறேன், மிளகு சீரகம் போட்டு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். கடாய் வச்சுட்டேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய், கடுகு உளுந்து பருப்பு, வெந்தயம், சீரகம், வெந்தயம் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ போட்டேன். பெரிய வெங்காயம் 2 போட்டேன். பூண்டு, முழு பூண்டு இருக்குல்ல, அது ஒரு 4 பூண்டு இது முழுசாக எடுத்தேன். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கலாம். நல்லா வதக்கலாம். கடுகு உளுந்து, சீரகம், வெந்தயம் போட்டு தாளித்து இந்த வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பழமாக எடுத்தால். ஒரு ஒரு தக்காளி வேகவே வேகாது. இது நல்லா ஒரு பார்த்து வாங்குங்க, நல்லா இருக்குது பாருங்கள். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. ஆனால் அது வந்து ஒடியல. அந்த தக்காளி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு வதக்கிடணும். இப்போது மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கணும். ஒரு 1.5 ஸ்பூனு. நான் மீனுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கிறேன். 1.5 ஸ்பூனு சீரகத்தூள், பெப்பர் தூள் 1.5 ஸ்பூனு, கலந்த மிளகாத்தூள். இதில் தனியாலாம் போட்டே அரைச்சிருப்பேன். அதனால் நான் தனியாக தனியா போடலை. இது இந்த கலந்த தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த குழம்பு செட்டிநாட்டு குழம்பு மீன் குழம்பை விட டபுள் மடங்கு சுவை அதிகமாக இருக்கும். வாசனை பயங்கரமாக வரும். இது நல்லாயிருக்கும். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இந்த மீனுக்கு பதில், நான் எடுத்துருக்கிற மீனுக்கு பதில் கார மீன் கூட போட்டு செய்யலாம். கொஞ்சம் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி மேலே ஊற்றிக்கலாம். அதிகம் புளி தண்ணிக்கு மேலே ஊற்றினா மூடிக்கலாம். 10 நிமிஷம் சென்று திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொச்சிட்டு இருக்குது. இந்த மீனுக்கு பதில் கார மீன் கூட போட்டு செய்யலாம். குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் கார மீன் கொடுப்பாங்க, ஊடான்னு சொல்லுவாங்க, அந்த மீன் போட்டு கொடுப்பாங்க. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். மீன் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்தேன். இப்போ போட்டுக்கலாம். பாருங்கள், செம்ம ஒரே வாசனை. இந்த மீன் குழம்பு மீன் போடாதவே அவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடே மணக்குது இது, அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த குழம்பு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். பாருங்கள், சிம்மில் தான் வைக்கணும், ரொம்ப வேகமாக வைக்கக்கூடாது. பாருங்கள், மீன் போட்டுட்டு சிம்மில் வைக்கணும். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ மணமாகுது பாருங்கள் குழம்பு. இது ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவல் இது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள். உடம்புக்கும் நல்லது, ஜீரண சக்தி ஆகிடும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்து ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு.